தென்னிந்திய சினிமாவின் மிகவும் பிரபலமான நடிகைகளில் ஒருவரான பழம்பெரும் நடிகை பி. சரோஜா தேவி திங்கட்கிழமை தனது 87வது வயதில் காலமானார். அபிநய சரஸ்வதி மற்றும் கன்னடத்து பைங்கிளி என்று அன்புடன் அழைக்கப்படும் இவர் கன்னடம், தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். சரோஜா தேவி 1955ஆம் ஆண்டு மகாகவி காளிதாசில் 17 வயதில் திரைப்படத்தில் அறிமுகமானார். இருப்பினும் 1958ஆம் ஆண்டு எம்.ஜி. ராமச்சந்திரனுடன் இணைந்து நடித்த நாடோடி மன்னன் தான் அவருக்கு பெரும் புகழை கொடுத்தது. பல மதிப்புமிக்க விருதுகளை வென்றவருக்கு 1969இல் பத்மஸ்ரீ மற்றும் 1992இல் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. அவருக்கு தமிழ்நாடு அரசிடமிருந்து கலைமாமணி விருதும் பெங்களூர் பல்கலைக்கழகத்திலிருந்து கௌரவ முனைவர் பட்டமும் வழங்கப்பட்டது. நடிப்பை தாண்டி சரோஜா தேவி சினிமாவை விளம்பரப்படுத்துவதிலும் தீவிரமாக ஈடுபட்டார். கன்னட சலனச்சித்திர சங்கத்தின் துணைத் தலைவராகவும் 53வது தேசிய திரைப்பட விருதுக்கான நடுவர் மன்றத்திற்கு தலைமை தாங்கினார். ஜனவரி 7, 1938 அன்று பெங்களூரில் பிறந்த அவர் காவல்துறை அதிகாரி பைரப்பா ருத்ரம்மாவின் 4வது மகள். 1986ஆம் ஆண்டு அவர் தனது கணவர் ஸ்ரீஹர்ஷனை இழந்தார். அவருக்கு புவனேஸ்வரி என்ற வளர்ப்பு மகளும் 2 பேர குழந்தைகளும் உண்டு. Saroja Devi Sivaji Ganesan, Gemini Ganesan, N T. Ramarao மற்றும் டாக்டர் ராஜ்குமார் போன்ற ஜாம்பவான்களுடன் நடித்தார். 1955 மற்றும் 1984 இடையில் அவர் தொடர்ச்சியாக 161 படங்களில் நடித்தார். இது இந்திய திரைப்பட வரலாற்றில் ஒப்பிட முடியாத சாதனையாகும். பி. சரோஜா தேவியின் மறக்க முடியாத திரை ஜோடிகளில் ஒருவர் எம்.ஜி. ராமச்சந்திரன். தாய் சொல்லை தட்டாதே, குடும்ப தலைவன், நீதி, தர்மம் தலை காக்கும் என்று தொடர்ச்சியாக 26 பிளாக் பஸ்டர்களை அவர்கள் இருவரும் இணைந்து வழங்கினர். தென்னிந்திய சினிமா வரலாற்றில் எம்ஜிஆர் மற்றும் சரோஜா தேவிக்கு இடையேயான கெமிஸ்ட்ரியே இவர்களின் வெற்றிக்கு காரணம். சிவாஜி கணேசனுடன் தங்கமலை ரகசியம், சபாஷ் மீனா, எங்கள் குடும்பம் பெருசு மற்றும் பாக பிரிவினை என்று தொடர்ந்து 22 வெற்றி படங்களில் இந்த ஜோடி நடித்தனர். தெலுங்கு படங்களில் அவர் என்.டி. ராமாராவுக்கு ஜோடியாக நடித்தார். ராமாராவ் சீதாராம கல்யாணம், ஜெகதேக விருணி கதை மற்றும் தாகுடு மூதாலு போன்ற படங்களில் நடித்தார். இவை அனைத்தும் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றி பெற்றன. சரோஜா தேவி ஹிந்தி சினிமாவிலும் தனது முத்திரையை பதித்தார். சரோஜா தேவி தொடர்ந்து 2000 ஆண்டு வரை தமிழ் மற்றும் கன்னட படங்களில் குறிப்பிடத்தக்க வேடங்களில் நடித்தார். கடைசியாக நடசார்வ பௌமாவில் நடித்தார். அவரது மறைவு இந்திய சினிமாவுக்கு பேரிழப்பு. ஆனால் ஒரு அன்பான நட்சத்திரமாக அவரது தாக்கம் காலத்தால் அழியாத படங்கள் மற்றும் அவர் ஊக்கப்படுத்திய தலைமுறைகள் மூலமாக நீடிக்கும். திரைப்பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் தங்களது இரங்கலையும் அஞ்சலியையும் தெரிவித்து வருகின்றனர்.